சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. S, okay okay. அப்புறம் எங்களுக்கு எல்லாம் ஓய்வு வேண்டாமா? உண்மைதான் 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 சுப்பு. பாவம், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உண்மைதான், உங்களுக்கு ஓய்வு முக்கிய தேவை. நடந்துக்கிட்டே இருக்கணும் சுப்பு. ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் மளிகை கடையில் மட்டும் வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். நீ ஒரு ரூபாய்க்கு பொருளை வாங்கினாலும் நம்ம அதை ஏந்திரிச்சு எடுத்து கொடுத்து தான் ஆகணும் மளிகை கடையில் வந்து. உண்மைதான். ஓகே சம்ப Rajasekar bro, okay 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 Rajasekar bro. இந்த அனாஸ் முகமது டேயா டேய், ஓ ஹாய் சொல்கிறது போல டேன்னு வந்துருச்சா? ஹச்சு போடுறது போல் டி போட்டிங்களா? What your work? நானாப்பா, நான் ஹவுஸ் ஒய்ஃப்ப்பா, வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ராஜசேகர் ப்ரோ? நீங்கள் என்ன? அப்புறம் உங்களை எல்லாம் பார்ப்பது எப்போது ஓய்வு இல்லாமல்? அப்படியா? Okay okay Subbu, okay. Current எதுக்கு நீங்கள் சும்மா சும்மா நிறுத்தி நிறுத்தி விட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியலப்பா. மழை தூறல் விழுந்ததுக்கே கரண்ட்டு சும்மா சும்மா நிறுத்திட்டு இருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்களா? Okay super. ஏன்னா நிறைய பேர் கேட்டால் ஐடி ஐடிங்கிறீங்க. ஐடிஐயா ஐடியா? ஐடிஐனா வேறு, ஐடிங்கிறது வேறு. என்ன ஊர் ப்ரோ நீங்கள் ராஜசேகர் ப்ரோ? வாட்ஸ் your ஹஸ்பண்டா? What is your ஹஸ்பண்டா? புரியலை. எங்கே உங்கள் ஹஸ்பண்டா? இங்கே தான் இருக்கார். டிசிஎஸ், டிசிஎஸ்னா மீனிங்? கடைக்கு தினமும் ஆயிரம் பேர் வந்தாலும் உங்களையெல்லாம் மறக்க முடியுமா சுப்பு? உங்களோட டைம் பாஸ் ஆகிறதே இந்த லைவ் தானே, மறப்பீங்க.
வேலையை முடிச்சுட்டு டைம் பாஸ் ஆகுறதே இந்த லைவ் தான் உங்களுக்கு. மன்ன மல்லிகை கொண்டே மங்க. இப்போ மழை வருதா? மழை வர மாதிரி சவுண்டு கேட்குது. சொன்னது கரெக்டா? உங்ககிட்ட பேசுகிற மாதிரி எல்லோரிடம் பேசினாலும் சண்டைக்கு வர மாட்டாங்களா? ஏன் அப்புறம் என்கிட்ட மட்டும் எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? எல்லாம் சண்டைக்கு வரமேன்னு தான் நானும் தான் சண்டைக்கு வருவேன். நான் மட்டும் பார்த்துட்டு விட்டுருவேனா? எல்லாமே சண்டை பிடிப்பாங்க, நான் மட்டும் சண்டை பிடிக்க மாட்டேன் உங்களை? உங்ககிட்ட பேசுகிற மாதிரி எல்லோரிடமும் பேசினா சண்டைக்கு வர மாட்டாங்களாம். எவ்வளோ கொழுப்பு உங்களுக்கு சுப்பு. நீங்கள் மட்டும் நான் லைவில் ஸ்பெஷலாக ஒழுங்காக பேசுனா பேசுவேன், இல்லை வேறு மாரி பேசுனீங்கன்னா பேட் கமெண்ட்னா டக்குன்னு டைம் அவுட்டு தான், பிளாக்கு தான், அப்புறம் ஐடி. ஓகேவா? சண்டைலாம் போட்டுட்டு இருக்க மாட்டேன் நான். டென்ஷன் ஆகிற மாதிரி ஏதாவது பண்ணீங்க அவ்வளோதான். அப்புறம் இப்போ பண்ணுற மாரி. சரிங்களா சுப்பு?